பனங்காட்டூரானே ஆரூரத்தா ஐயாற்றமுதே அலபூர் அம்மானே காரூர் பொழில்கள்
ஐயா, எங்களுக்கு இன்னும் விமானம் தெரியல.
கருகா ஊரா.
ஐயா, எங்களுக்கு இன்னும் விமானம் தெரியல. மேல இருந்து காவல்துறை உயர் அதிகாரி ஐயா அவர்கள் எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணணும். விமானம் தெரியல, இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு ஒழுங்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா சௌகரியமா இருக்கும்.
பாரூர் பலரும் பரவப்படுவாய் பாசூர் அம்மானே.
இந்த வீடியோகிராஃபரும் போட்டோகிராஃபரும் உட்கார்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அண்ணா, வீடியோகிராஃபர் அண்ணே, போட்டோகிராஃபர் அண்ணே, கொஞ்சம் உட்கார்ந்துடுங்க.
பங்கள்
மேல இருக்கிறவங்க கொஞ்சம் சொல்லுங்க அண்ணே, உட்கார சொல்லுங்க அண்ணே.
உரூரல் தருமனார் சமர்சைக்கு போது தடுத்தாட்கொள்வார். ஆரூரன் தம்பிரான் ஆரூரனே புங்கேல் அணி காஞ்சிவாய் பேரூரற் பெருமானை புலியூர் சிற்றம்பலத்தே.
யாக கலசத்திலே சாத்தப்பட்ட மாலை இப்போது கலசத்திற்கு சாத்தப்படுகிறது.
அன்றியே மணலே
மேல பச்சை கொடி காட்டின பிறகு எல்லா இடத்திலையும் சக நேரத்துல ஒரே நேரத்துல கும்பாபிஷேகமானது நடைபெறும். தற்போது யாக கலசத்திலே சாத்தப்பட்ட மாலை சுவாமியினுடைய கலசத்திலே, புனித கலசத்திலே சாத்தப்படுகிறது.
பிடித்தாட்டி புலியூர்
பட்டீஸ்வரநாதருக்கு அரோகரா.
அன்றே.
வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் வளர் சடை மேலிடமதியம் தோன்றும் தோன்றும் கடியேறு
போதொடு நீ சுமந்தே தீ புகுவார் அவர் பெண் புகுவே யாதும் சுவடுபடாமல் ஐயாரடைகின்ற போதே காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டே கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் பாதம் கண்டறியாதன கண்டேன்.
கொடி காட்டுறீங்கல்ல மேல.
பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்துணி பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி வெளுக்கிலப்பில ஆனந்தமாய தேனினை சுரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தே.
ஆடுது, கவனிச்சுக்கோங்க.
நம ருத்ராத நம கலவிகரணாது நமோ பலவிகரணாது நமோ பலாது நமோ சர்வபூததமனாது நமோ மனோன்மனாது நம. ஓம் சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதாய வை நமோ நம. நமோ வஹ்கிரிகேப்யோ தேவானாகும் ஹிருதயேப்யோ நமோ விக்ஷீணகேப்யோ நம ஆனிர்ஹதேப்யோ நம ஆமீவத்கேப்யः. தேஷாகும் சஹஸ்ரயோஜனே பதல்வாணி தல்மசி தயானஸ்தனுவாசந்தமயா கிரிசந்தாபிஜாகசீஹ அஹீகிஸ்த சர்வான் ஜம்பயன் சர்வாஸ்த யாது தான்யः உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீய யாஸ்த தேஹஸ்தைஷவः பராத. நமோ ஹிரண்யபாகவே ஹிரண்யவர்ணாய ஹிரண்யரூபாய ஹிரண்யபதயே பசுபதயே நமோ நமஹ. நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
தேவா
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அன்பார்ந்த பக்த பெருமக்களே, எல்லாம் வல்ல பட்டி பெருமானுடைய திருவருள் துணையினாலே நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்திருந்த இத்திருக்கோயிலின் மகா கும்பாபிஷேக திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவானது இன்னும் சில மணித்துளிகளிலே நடைபெற உள்ளது. சிதக்னி குண்ட சம்பூதா தேவகாரிய சமுத்தியதா லலிதா சகஸ்ரநாமத்தில் கூறப்பட்டுள்ளபடி தேவர்களுடைய விருப்பத்திற்கேற்ப அம்பாள் எப்படி அக்னியில் ஆவர்ப்பித்தாலோ அதே போல பக்த பெருமள பெருமக்களாக்கிய நம் மனதில் உள்ள அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றும் பொருட்டு பட்டி பெருமான் இப்பொழுது இதிலே எழுந்தருள இருக்கிறார். அனைத்து ராஜகோபுரங்கள், அனைத்து விமானங்கள், ராஜகோபுரம் அனைத்திலும் சமகாலத்திலே மகா கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது.
பிரமாதம்.
சுவாமி விமானத்திலே மகா கும்பாபிஷேகம் நடைபெறும் பொழுது ராஜகோபுரம் மற்றும் அனைத்து விமானங்களுக்கும் சிவாச்சாரியா பெருமக்கள்
மேல அப்படியே உட்காருங்கய்யா.
ஐயா,
மகா கும்பாபிஷேகம் செய்யுமாறு நிர்வாகம் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சகல வாத்தியம்
தென்னாடுடைய சிவனே
சிவனே
பேரூர்
போற்றி,
போற்றி.
பட்டீஸ்வரருக்கு, ஆதிபுரி நாதருக்கு.
எல்லாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி.
திருக்கோயில் மணி அடிக்குமாறு திருக்கோயில் மணி அடிக்குமாறு திருக்கோயில் பணியாளர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
போற்றி.
திருக்கோயில் பெரிய மணி அடிக்குமாறு திருக்கோயில் பணியாளர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
இதோ பச்சை நிற கொடி அசைக்கப்பட இருக்கிறது.
ஏகோபத்துரையந்தாய் போற்றி.
எல்லாரும் எல்லா கோபுரத்திலையும் தயாரா இருங்க.
பச்சை கொடி காட்டப்படுகிறது.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தடங்கொண்டதோ தாமரை பொன்முடி தொன்மேல் குடங்கொண்டு அடியார் குளிநீர் சுமந்து ஆட்ட படங்கொண்டதோர் பாம்பரை ஆத்த பரமன் இடங்கொண்டிருந்தான் இடைமருதீதோ. தடங்கொண்டதோ தாமரை பொன்முடிதன் மேல் குடங்கொண்டு அடியார் குடிநீர் சுமந்து ஆட்ட படங்கொண்டதோர் பாம்பரை ஆத்த பரமன் இடங்கொண்டிருந்தான் இடைமருதீதோ. தடங்கொண்டதோ தாமரை பொன்முடிதல் மேல் குடங்கொண்டு அடியார் குடிநீர் சுமந்து ஆட்ட படங்கொண்டதோர் பாம்பரை ஆத்த பரமன் இடங்கொண்டிருந்தான் இடைமருதீதோ.
அஸ்வினார் பைஹத்யேன தேஜசே பிரம்மவர்ச்சசாயாபிஷுஞ்சாமி.
பட்டீஸ்வர பெருமானுக்கு அரோகரா.
இதோ பேரூர் பட்டீஸ்வரநாதருக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது.
பச்சை நாயகி உடனமர் பட்டி பெருமான் மலரடிகள் எந்நாட்டவர்க்கும்
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாடுடைய சிவனே
இறைவா போற்றி.
பேரூர் பட்டீஸ்வரருக்கு,
போற்றி.
அரோ
எந்நாட்டவர்க்கும்
அரோகரா.
ஆதிபுரி நாதருக்கு,
இறைவா போற்றி.
அரோஹரா
தடம் கொண்டதோர் தாமரை
பட்டிபுரி நாதருக்கு,
அரோஹரா
பொன்முடி மேல் குடம் கொண்டடியார்
தேனுபுரம் ஆண்டவனுக்கு,
அரோஹரா
குளிநீர் சுமந்து ஆட்ட
தவசித்திபுரம் ஈசனுக்கு,
அரோஹரா
படம் கொண்டதோர் பாம்பரை ஆத்த
மேலை சிதம்பர
அரோஹரா
பரமன் இடம்
நாயகனுக்கு.
அரோஹரா.
கொண்டிருந்தான் இடைமருதீரோ. தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடி மேல் குடம் கொண்டடியார் குளிநீர் சுமந்து ஆட்ட படம் கொண்டதோர் பாம்பரையாத்த பரமன் இடம் கொண்டிருந்தான் இடைமருதீரோ.
படம்
தென்னாடுடைய சிவனே போற்றி.
சிற்றம்பலம் சிற்றம்பலம்.
என் நாட்டவர்க்கும் இறைவா
எல்லாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும்
போற்றி, தென் பத்துரை
ஏகோபத்துறை எந்தாய்
பெம்மானே
எந்தாய் போற்றி, பாகம்
போற்றி.
பிரிவிலாடியாட்டிங்கு வாராத செல்வ வருவி
பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய்
காவாய்
மந்திரமும்
கனக
கனக திரளே
மந்திரமும்
திரளே போற்றி,
போற்றி.
தீரா நோய் தீர்த்தருள வல்லான்
கையிலை மலையானே
மலையானே போற்றி
தன்னை
போற்றி போற்றி,
போற்றி.
திரிபுரங்கள் தீயல தென்சிலை கைகொண்ட போரானை புள்ளிருக்கு
காவாய் கனக திரளே போற்றி, கையிலை
கைலை
வேலூரானை
மலையானே
மலையானே போற்றி
போற்றாதே ஆற்றனால்
போற்றி போற்றி, தென்னா
போற்றி.
போக்கினேனே.
அண்ணாமலையும்
புள்ளிருக்கு
அண்ணா
அல்லா போற்றி.
வேலூரானை போற்றாதே ஆற்றனால்
போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி,
பராய்த்துறை மேவிய பரனே போற்றி.
போக்கினேனே. புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே.
சிராப்பள்ளி மேவி சிவனே போற்றி,
தெல்தில்லை மல்வினுள்ளாடி போற்றி.
வெற்றாகி வெண்ணாகி நின்றாய் போற்றி. மீளாமையால் என்னை கொண்டாய் போற்றி.
இன்றெனக்கு அறமுதமானாய் போற்றி,
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
ஈங்கோய் மலையோ எந்தாய் போற்றி.
ஓவாக சத்தத்து ஒளியே போற்றி.
பாங்கார் பழன தழலா போற்றி,
ஆற்றாய் அங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய
ஆரங்கம் நாள் வேதமானாய்
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
கைலை மலையானே
சிவாய சிவாய நம
ஓம். நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம். நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய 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 சிவாய நம ஓம்.
அதுவோ உனது ஆவடு துறை அரணே
சிவாய
சிவ சிவ சிவாய நம ஓம்.
அலைபுணல் ஆவடு துறை
சிவ சிவ சிவ
நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன இறைவுணை அருந்தமிழ் மாலை வல்லார்.
பலசமாயுக்தம் நாகவல்லீதலைர்கிதம் கற்பூரஜ சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதா.
சுவாமிக்கு இப்போது நைவேத்தியமாகி தீபாராதனை ஆக இருக்குது. எல்லா விமானத்திலையும் தீபாராதனை ஆகும். பக்தகோடி மெய்யன்பர்கள் அங்கிருந்து அந்த தீபாராதனையை எடுத்துக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தீரா பிணி தீர சீவா துமை ஞான
ஓம் நதத்ர சூர்யோ பாதி ந சந்திர தாரகம் நேமா வித்யுதோ தமேவ பாந்தமனுபாதி சர்வம் சகலவாத்தியம்.
மாமலை முனிவர்
எந்நாட்டவர்க்கும்
தீபாராதனை நடைபெறுது, எல்லாரும்
வாழ்க
இறைவா
தீபாராதனை
மரகத வள்ளியோடும் பாமணி புலவர் போற்றும் பட்டி நாயகனார் வாழ்க.
போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
காமரு வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க.
போற்றி போற்றி. பட்டி பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
கோவனோ நீதி வாழ்க. குவலயம் முழுதும் வாழ்க.
திருவான் பட்டி உடையான் திருவடிகள் போற்றி போற்றி.
பட்டி பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. பச்சை நாயகி உடனமர் பட்டி பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
மாமரை முனிவர் வாழ்க.
அண்ணா ஒரு நிமிஷம்.
மரகத வள்ளியோடும் பாமணி புலவர் போற்றும் பட்டி நாயகனார் வாழ்.
அண்ணா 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். மேல இருக்கக்கூடிய அன்பர்களினுடைய கவனத்திற்கு காவல்துறை நமக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. எந்தெந்த பாக்ஸ்ல இருக்கிறீங்களோ அந்தந்த பாக்ஸுக்கு ஒரு எக்ஸிட் இருக்கு. அந்தந்த எக்ஸிட்ல பொறுமையா இறங்குங்க. ஒவ்வொருத்தரா இறங்குங்க. இந்த முன்னாடி இருக்கிறதுல எல்லாரும் கூட்டமா போக வேண்டாம். அது ஒரே ஒரு இறங்குற இடம் தான் இருக்குது. அதனால எல்லாருமே பொறுமையா நிதானமா இறங்கலாம். ஒன்றும் அவசரம் இல்லை. இவ்வளோ நேரம் எல்லாரும் மேலதான் இருந்தோம். இன்னும் கொஞ்ச நேரம் எல்லாரும் அமைதியா இங்க இருக்கலாம். கொஞ்சம் பொறுமையா இருந்து ஒவ்வொருத்தரும் மெதுவா இறங்கும்படி காவல்துறை அன்பர்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள்.